திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
எல்லார் வீட்லேயும் முருகப்பெருமானுடைய திருவருளால் நல்ல முறையில் சந்தோஷமாக பால் பொங்கணும். நல்ல முருகனை வேண்டிக்கின்னு எல்லார் வீட்லேயும் பொங்கல் பண்ணுங்க, சூரியனுக்கு படைங்க, எல்லாரும் ஒன்று கூடி சந்தோஷமாக அனுபவிங்க. இப்போ நாம் திருப்புகழை பாடுவோம்.
அருணகிரிநாதர்
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்.
கும்பகோணம் தலத்தில்
இந்த திருப்புகழ் கும்பகோணம் தலத்தில் பஞ்சுசேர் நிர்த்த அப்படின்ற பாடலை கொடுத்துருக்காரு. இந்த திருப்புகழ் ஒவ்வொரு நாளும் முருகப்பெருமானே அருளி செய்கிறது. இது நான் எடுத்து என்னுடைய விருப்பமாக நான் பாடுறதில்லை, அவர் தான் இதை தான் பாடணும்னு எனக்கு கொடுப்பாரு. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. எனக்கும் திருப்புகழ் தெரியாது, நான் எந்த வகுப்புலையும் போய் படிக்கலை. இது முருகப்பெருமான் எனக்கு குருவாக வந்து வரமாக தந்த ஒரு பேர். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகன்னு உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். நீங்களும் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம திருப்புகழை இந்த பிரித்து எழுதுனதை பாடிட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்து எழு எழுதுனதை பாடுவோம். இதுக்கான சொல் விளக்கத்தையும் பார்ப்போம். பஞ்சு சேர் நிர்த்த பதமாதர் பங்கமார் தொக்கிற் படியாமல் செஞ்சொல் சேர் சித்திர தமிழால் உன் செம்பொன் ஆர்வத்தை பெறுவேனோ. பஞ்சபாணத்தர் பொருதேவர் பங்கில் வாழ் சத்தி குமரேசா குஞ்சரி வெற்புத்தனநேயா கும்பகோணத்திற் பெருமாளே. அருமையான பாடல். இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். பஞ்சு போல் மென்மையான பாதங்களை நடனம் ஆடும் பாதங்களை உடைய மாதர்களின் குற்றம் நிறைந்த
உடம்பு
உடம்பு தோளில் நான் வீழ்ந்து விடாமல் தேர்ந்தெடுத்த சொற்கள் அமைந்துள்ள அழகிய தமிழால் பாடல்களை பாடி செம்பொன்னுக்கு நிகரான உனது அன்பை பெறமாட்டேனோ. ஐந்து மலர் பாணங்களை கொண்ட மன்மதனை சுட்டெரித்த தேவராகிய சிவபிரானின் இப் இடப்பாகத்தில் வாழ்கின்ற பராசக்தியின் குமரனாம் ஈசனே, ஐராவதம் என்னும் யானை வளர்த்த தேவ யானையின் மலை போன்ற மார்பை நேசித்தவனே கும்பகோணத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே. சின்ன பாடல் தான், ஆனால் அருமையான பாடல். இப்போ நம்ம சேர்த்து எழுதின பாடலை பாடுவோம். இதுக்கான சந்தம் தந்தனா தத்த தனதானா, ஒரே லைன் தான், இன்னொரு முறை பாடுறேன். தந்தனா தத்த தனதானா பஞ்சு சேர் நித்த பதமாதர் பங்கமார் தொக்கீர்படியாமர் செஞ்சொல் சேர் சித்திர தமிழாளுன் செம்பொனார்வத்தை பெறுவேனோ பஞ்சபாணத்தர் பொருதேவர் பங்கில் வாழ் சக்தி குமரேசா குஞ்சரி வெற்பு தனனேயா கும்பகோண தீர்பெருமாளே. பஞ்சு சேர் நித்த பதமாத பங்கமார் தொக்கீர்படியாம செஞ்சொல் சேர் சித்திர தமிழாளுன் செம்பொனார்வத்தை பெறுவேனோ பஞ்சபாணத்தற் பொருதேவர் பங்கில் வாழ் சக்தி குமரேசா குஞ்சரி வெற்பு தனனேயா கும்பகோணத்தீர் பெருமாளே கும்பகோணத்தீர் பெருமாளே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
இந்த அருமையான திருப்புகழை காலையில் நீங்கள் பால் பொங்க வைக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமானாண்ட விளக்கேற்றி வச்சுட்டு பாடிட்டு அதுக்கப்புறம் போய் பால் பொங்குங்க. உங்களுடைய வேண்டுதெல்லாம் நிறைவேறி இந்த தை முதல் நாளில் எல்லா வரமும் தந்து காத்து ரட்சிக்க முருகப்பெருமான் நம்ம கூப்பிட தான் வேணும். அவர் வந்தேன் வந்தேன்னு நம்மளுக்கு அருள்மழை பொழிய ஓடி வருவார். உங்கள் இல்லத்தில் நல்ல பால் பொங்கணும், எல்லா வளமும் கிடைக்கணும்னு முருகப்பெருமானை வேண்டிக்கின்னு நம்ம அனைவரும் இந்த தை திருநாளை, பொங்கல் திருநாளை நல்லபடியாக அனுபவிக்கணும்னு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.